நமச்சிவாய வாழ்க. என்னை வழிநடத்திய மகான்கள் சித்தர்கள் என்ற தொடரில் இன்று நாம் பார்க்க போவது இடைக்காடர் என்று சொல்லக்கூடிய சித்தர். பொதுவாக இன்றும் பெரிய பிரபல்யமாக இருக்கக்கூடிய அருளாற்றல் நிறைந்த ஆலயங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களில் கண்டிப்பாக ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா ஏன் இந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் அங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கும் நிறைந்த பரபிரம்மம் அப்படின்னு சொல்லுவோம். இறைவன் என்பவன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து இருக்கக்கூடியவன். அவனுடைய அருளாற்றல் வந்து எங்கும் நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட அருளாற்றல் வெளி வெளிப்படக்கூடிய எந்த தன்மையில் வெளிப்படுகிறதோ அந்த மாதிரி வெளிப்படக்கூடிய இடங்கள் தான் இன்னைக்கு நம்ம கும்பிடக்கூடிய பிரபல்யமான தலங்களாக இருக்குது. மதுரையாக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், திருப்பதியாக இருக்கட்டும், இது நம்ம திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சித்தர்களுடைய ஜீவ சமாதி. இவங்க அந்த சித்தர்கள் அங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு தேவையான வண்ணம் நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி அந்த ஆற்றலை ஒரு நெறிப்படுத்தி அதை எப்படி நம்ம போனால் நம்ம சரியாக அதை உள்வாங்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு திருக்கோயிலை உருவாக்கி அதில் வந்து ஒரு அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அந்த சிவலிங்கத்தை நோக்கியோ அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணக்கூடிய அத்தனை ஆன்மாக்களுக்கும் அந்த இறையாற்றல் அவர்களுடைய அந்த அந்த உயிருடைய என்ன ஓட்டம், அதனுடைய உயிரோட்டம், அதனுடைய ஜீவகாந்த ஓட்டம் எல்லாத்திற்கும் ஏற்ற போல அந்த ஆலயத்திலிருந்து வரக்கூடிய இறையாற்றல் பொருந்தி அவர்களுக்குள் அந்த அலைவரிசை சரியாக பொருந்தி வேலை செய்யும்படி அந்த ஆலயத்தை கட்டமைப்பதிலிருந்து அங்கு இருக்கும் அந்த ஆற்றலை சரியாக சீர்படுத்தி கொடுப்பதற்காகவே இந்த சித்தர்கள் அங்கே வந்து ஜீவ சமாதியாக இருக்கிறார்கள். அப்படியான சித்தர் தான் வந்து இடைக்காடர். இந்த இடைக்காடர் தான் வந்து நம்ம இன்று இவ்வளவு பிரபல்யமாக இருக்கக்கூடிய இந்த திரு அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை இருக்கக்கூடிய ஆலயத்தை இன்றும் அவருடைய அருளாற்றல் கொண்டு, அவருடைய சித்து கொண்டு, அவருடைய தவப்பயன் கொண்டு அந்த கோயிலை வந்து மிக சரியாக வடிவமைத்து அங்கேயே அவரும் சமாதி ஆகியிருக்கிறார். அதை விட அங்கேயே ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்கு.
எனக்கு அது வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருடம் முன்பு அந்த ஆலயத்துக்கு நான் போகும்போது அந்த ஆலயத்தில் எதேர்ச்சியாக என்னை அந்த இடத்துல ஈர்த்து இன்றும் அந்த இடம் இருக்குது. நிறையா பேருக்கு அது தெரியாது. இது கேட்குறவங்க பார்க்குறவங்க நான் சொல்கிற இடத்துக்கு தயவுசெய்து போய் பாருங்கள். அங்கே அதற்கான அடையாளம் இன்றும் இருக்குது. நம்ம போனோம்னா அந்த இடத்துல நம்மளும் உட்காந்து அதை தவம் செய்யலாம். ஆனால் இப்போ சூழ்நிலை கொஞ்சம் மாற்றி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம போனால் அந்த இடத்த ஒட்டி நம்ம அமரலாம், நம்ம இருக்கலாம். அதற்கான வசதி இன்றும் வந்து தடைபடாமல் இருக்குது. அதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் அண்ணாமலையின் அருளாற்றலை முழுவதுமாக உள்வாங்கக்கூடிய தன்மைக்கு உங்களுடைய உடலை, மனதை, திறனை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வலு அந்த இடைக்காடரோடு உட்கார்ந்து தவம் பண்ணி கொண்டிருந்த இடம் இன்றும் சூட்சும சரீரமாக அங்கேதான் அவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படியான இடம் எதுங்கிறத அடுத்து சொல்கிறேன். முதல்ல இடைக்காடர் அப்படின்னா இடையர். இடையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிறவங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடையர் இந்த காடு அப்படின்னு காடர்னு ஏன் சொன்னாங்கன்னா, இந்த திருவண்ணாமலையை காடாக இருந்த சமயத்தில் இந்த காட்டிலேயே சுற்றி திரிஞ்சவர். அப்படி அவர் இருக்கும்போது மாடுகளை மேய விட்டு அந்த மலை அந்த ம இதை வானத்தையே பார்த்து கொண்டிருப்பாராம். அப்படியான இடைக்காடர் பல சித்துகள்லாம் புரிஞ்சிருக்காரு. இடைக்காடருடைய வரலாறுலாம் நிறையா சொல்லலாம். ஆனால் அந்த இடைக்காடர் தான் வந்து இன்று நாம் வழிபடக்கூடிய திரு அண்ணாமலை என்ற திருவண்ணாமலை கோயிலில் உள்ள ஆலயத்தை சரியாக வடிவமைத்து இன்று நாம் வழிபடக்கூடிய ஒரு ஆலயமாக இத்தனை கோடி மக்கள் தேடி வந்து தங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவிக்கும் ஆலயமாக அவர் மாற்றி கொடுத்திருக்கிறார். அப்படியான அவரது தன்மையை நாமளும் கொஞ்சம் உள்வாங்கி அந்த ஆலயத்தை தரிசிக்கும் போது, அந்த திருமேனியை போய் வழிபடும் போது நமது வாழ்க்கையில் எப்படியான மாற்றங்கள் எல்லாம் நிகழும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதை எப்படி போய் நான் வாங்குறது, எங்கே போய் வாங்குறது, அது எங்கே இருக்குது திருவண்ணாமலை கோயிலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து மொத்தம் நாலு கோபுரம். நேராக நம்ம வந்து நிற்கிறதுக்கு பேர் ராஜகோபுரம்னு பேர். இந்த ராஜகோபுரத்துக்கு நேர் பின்னாடி இருக்கிற பேர் கோபுரம் பேர் பே கோபுரம்னு பேர். அந்த ராஜகோபுரத்துக்கு வலது பக்கம் இருக்கிறது கோபுரம் பேர் வந்து அம்மணி அம்மாள் கோபுரம்னு பேர். இடது பக்கம் இருக்க கோபுரம் பேர் திருமஞ்சன கோபுரம்னு பேர். இந்த நாலு கோபுரம். இந்த நாலு கோபுரத்தில் இந்த திருமஞ்சன கோபுரம்னு ஒரு கோபுரத்து வழியாக உள்ளே வந்து இடது பக்கம் திரும்பினீங்கன்னா இன்றும் அங்கு மாடுகள் கட்டி போட்டு அங்கே வந்து கோசாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோயிலுக்கு ஆன மாடுகளை இங்கே கட்டி போட்டு இங்கே நடக்கக்கூடிய அபிஷேகங்களுக்கு, இங்கே தயாரிக்கக்கூடிய பிரசாதங்களுக்கு அந்த மாடுகளின் பால்களை வந்து கொடுக்குற இடம். அந்த காலத்துல இருந்தே அது கோசாலையாக தான் இருந்திருக்கு. அப்போ இடைக்காடர் என்று சொல்லக்கூடிய இந்த இடையர் அந்த மாடுகளை கவனித்து கொண்டும் அங்கேயே உட்கார்ந்து தவம் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருந்தார். அப்படிங்கிறதுனால அந்த இன்றும் அந்த கோசாலையை ஒட்டி இருக்கக்கூடிய செவு செவுத்தை ஒட்டி அப்படியே நடந்து வந்தீங்கன்னா அந்த செவுத்துல ஒரு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உட்காந்து தவம் பண்ணுற மாதிரி அந்த செவுத்துக்குள்ளேயே அப்படியே குடஞ்ச மாதிரி ஒரு இடம் இருக்கும். அதை வந்து மிந்தி ஓப்பனாக இருந்துச்சு. நான் சொல்கிறது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓப்பனாக இருந்துச்சு. யாருனாலும் போய் அந்த இடத்துக்குள்ளே போய் உட்காந்து ஜபம் பண்ணலாம், தவம் பண்ணலாம், சாமியை நினச்சி இந்த நமச்சிவாயத்தை பஞ்சாட்சரத்தை ஓட விடலாம். நம்ம உட்காந்தோம்னாலே நம்ம மனது வந்து அப்படியே லேசாக மாதிரி நம்மளுடைய நான் எனது போன்ற ஆணவம் எல்லாம் அப்படியே அடங்கி அந்த இறை அருளோடு நாம் பூரணமாக கலப்பதை நாம் நம்மளுள் உணரலாம். அப்படி உணர்ந்தவனில் எனக்கும் அந்த பாக்கியத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த கோசாலையை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்த வந்து ஒரு இரும்பு கேட்டு போட்டு மூடிட்டாங்க. ஆனாலும் அந்த கேட்டு போட்டிருக்க இடம் தெரியும். ஆனால் அந்த அந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கு வர்றப்ப நீங்கள் ராஜகோபுரத்துலேருந்து நேராக வந்தோடனே பொது தரிசனத்துக்கு வரும்போது அவங்க வந்து சிவகங்கை தீர்த்தத்துக்கு பின்னாடி ஒரு வழியில் விடுவாங்க. அந்த வழியில் விட்டு அந்த திருமஞ்சன கோபுரம் வழியாக தான் அந்த லயன் வரும். அந்த லைன் வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த செவுத்தை ஒட்டி அந்த செவுத்துலேயே அந்த பெரிய கோட்டை செவுரு மாதிரி இருக்கும் நம்ம ஆலயத்தோட செவுரு. முதல் பிரகாரத்துக்கு ரெண்டாவது பிரகாரம், அந்த ரெண்டாவது பிரகாரத்தில் அந்த லயன் போகிற இடத்துலையே ஒரு இடத்துல மட்டும் ஒரு பெரிய கொடை, ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி சும்மா அந்த உயரத்துக்கு சின்ன உயரத்துக்கு ஒரு ஒரு மூன்றரை அடி நாலு அடி உயரத்தில் ஒரு குடஞ்ச மாதிரி இருக்கும். அதில் கரெக்டாக ஒரு ஆள் உட்காந்து இப்படி ரெண்டு கையை வச்சு இப்படி உட்கார்ற மாதிரி மட்டும்தான் அந்த இடம் இருக்கும். நிமிர்ந்து வெளியில் வரணும்னா கூட குனிஞ்சு தான் வெளியில் வரணும், திருப்பி குனிஞ்சு தான் உள்ளே போக முடியும். அவ்வளோதான் அந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ணக்கூடிய இடம். அந்த இடத்தில்தான் இடைக்காடர் இன்று வரை தவம் செய்து கொண்டிருக்கிறார், ஜபம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த இடம் வந்து நம்ம கரெக்டாக அந்த கோசாலைகளுக்கு பக்கத்தில். நீங்கள் போனீங்கன்னா தேடி பாருங்கள். சும்மா அண்ணாமலைக்கு போனோம், அப்படியே கருவறையை பார்த்தோம், சாமியை பார்த்தோம், உடனே ஒடியாந்தோம் அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி தன்னுடைய அருளாற்றலையும் இறையாற்றலையும் கலந்து நம்ம எல்லாருக்கும், அதாவது இதில் என்ன பெரிய விஷயம்னா எல்லாரும் ஒரு மனநிலையில் வந்து இறைவனிடம் வரமாட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் நம்ம விசேஷமாம்ல, சும்மா வந்து பார்ப்போமே அப்படின்னு வருவாங்க. எவ்வளோ பேர் ஏமாத்துறான்னு பார்க்குறதுக்கு வருவான். ஒருத்தன் வந்து இங்கே என்னென்ன திருட்டுத்தனம் நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுன்னு வருவான். ஒருத்தன் வந்து இங்கே வர்றவங்கள்ட்ட ஏதாவது திருடலான்னு வருவான். ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் வர்றவன் எல்லாத்துக்கும் அருள்ங்கிறது ஒன்று அவனுடைய பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும். அப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி அந்த அருளாற்றலை இறைவன் அனுபவிக்கக்கூடிய தன்மையை அந்த ஆன்மாவும் பெற வேண்டும், இறையாற்றலும் அவர்களோடு பொருந்தும்படியான அந்த வடிவமைப்பு வந்து அந்த சித்தர்கள் மூலியமாக தான் செய்யப்பட்டிருக்கிறது.
அப்படி செய்தவர் தான் இடைக்காடர். அப்போது அதை எப்படி செய்யலாம் என்று அவர் உட்கார்ந்திருக்க தவத்தின் போது அண்ணாமலையார் வந்து அவரோடு உணர்த்திய விதமே இன்று இருக்கக்கூடிய ஆலயம் கட்டப்பட்டது. அப்படி அவர் உட்கார்ந்து அந்த தவத்தில் இருந்து அண்ணாமலையாரோடு தொடர்பு கொண்டு தன்னுடைய தவப்பயனை கூட்டி கொண்ட இடம்தான் நான் சொல்லக்கூடிய இந்த கோசாலை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடமாகும். இன்றும் திருமஞ்சன கோபுரம் வழியாக உள்ள வந்தால் வந்துடலாம். இன்று திருமஞ்சன கோபுரம் வழியாக இப்போ விட்றாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் சாதாரணமாக பொது தரிசன வழியில் வரலாம். இல்லை நீங்கள் சாதாரணமாக சாமியை பார்த்துட்டு பின்னாடி பேக்கோபுரம் வழியாக வந்து லெஃப்ட் பக்கம் திரும்பினீங்கன்னா திருப்பி அந்த கோசாலைக்கு போகணும்னு சொன்னீங்கனாலே வந்துடலாம். அந்த வர இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடம் அடைத்திருக்கும். அதுக்கு பக்கத்துலேயோ அதுக்கு எய்த்தா அப்படியோ சும்மா உட்காருங்க. ரெண்டு பத்தியை கொளுத்திட்டு உட்காந்து கண்ணை மூடி அண்ணாமலையார் அங்கேருந்து நினச்சி பாருங்க. அவர் உட்கார்ந்து இன்றும் சூட்சம சரீரமாக தவத்தில் ஆழ்ந்து இருக்கிறார் இடைக்காடர். அந்த இடைக்காடருடைய ஆன்ம பலமும் உங்களுடைய ஆன்ம பலமும் இணைந்து இன்னும் அண்ணாமலையாரை மிக நெருக்கமாக நெருங்கி முழுவதுமாக உள்வாங்கி அனுபவிக்கக்கூடிய தன்மையை, தகுதியை நம் உடலும் நம் மனமும் இந்த ஆன்மாவும் பெறுவதற்கு இடைக்காடர் வந்து கண்டிப்பாக ஒரு வழியை நமக்கு காட்டி கொண்டிருக்கிறார். அப்படி காட்டக்கூடிய இடம்தான் அது. அங்கே சென்று நானும் அனுபவித்திருக்கிறேன். இன்று அதை வந்து பூட்டிட்டாங்க. இருந்தாலும் அந்த இடம் போகிற வழியில் கண்டிப்பாக தெரியும். அதுக்கு எய்த்தா அப்படியோ பக்கத்துலேயோ நம்ம இன்றும் உட்காரலாம். உட்காந்து நீங்கள் உட்காந்து பொறுமையாக தவம் பண்ணலாம். மனசில் அண்ணா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ என்ற மந்திர மந்திரத்தை உள்ளே ஓட விடலாம். அருணாச்சலம் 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 என்ற அந்த அந்த மந்திர ஜபத்தை உங்களுக்குள்ளே ஓட விடலாம். விட விட அவருடைய தவப்பயன் நம்மளுடைய தவப்பயனோடு கலந்து நமக்கு மேலும் இறையாற்றலை கண்டிப்பாக கூட்டி கொடுத்து நம்ம வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் சர்வ நிச்சயமாக அவர் கொடுப்பார் என்பது மாற்றமே இல்லாத பேருண்மையாகும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.